அந்த வேர்ட் அத்தாரிட்டி எதுல வருதுன்னா, கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறார்ல, அந்த அபிஷேகத்துல தான் அந்த அத்தாரிட்டி வருது. நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த அத்தாரிட்டி கர்த்தர் கொடுக்கறதுல வருது. அதனால தான் நீங்க லேவியராகமத்தில் வாசிக்கும் போது இருபத்தோராம் அதிகாரத்தில் அவன் தலையின் மேல், இருபத்தொன்னு பனிரெண்டு நினைக்கிறேன், வாசிங்க பார்ப்போம். அவன் தலையின் மேல் கர்த்தருடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் இருக்கிறது. இருக்கா? தன் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு புறப்படாமலும் ஆ.
பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த சூளைச்சலாக்காமலும் இரு குலைச்சலாக்காமலும் இருப்பானாக.
இங்கிலீஷ் மீடியமா? ஏ அப்பா.
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
நான் கர்த்தர்.
அப்ப அபிஷேக தைலம் என்பது என்ன? கிரீடம். கிரீடம்னா என்ன? அத்தாரிட்டி, ராஜா அப்படின்னு அர்த்தம். உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு தான் மரியாதை, உங்களுக்கு இல்ல மரியாதை. கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட கோலியாத்தும் உங்களுக்கு முன்பாக விழுந்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட சவுலும் உங்களை கண்டு பயப்படத்தான் வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட ஆகாபும் எலியாவுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட ஏரோதும் யோவான் ஸ்நானகனுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அபிஷேகம் அப்படி. அவன் வனாந்தரத்தில் இருக்கிறவன், ஆனா அபிஷேகம் மட்டும் அவன் மேல இருந்துச்சு. இவன் ராஜா, கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி ஏரோது. ஆனால் ஏரோது யோவான் ஸ்நானகனுக்கு பயந்திருந்தான். அதே தான் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் செய்யறாரு. அமெரிக்காவை கர்த்தர் எழுபது வருஷமோ தொண்ணூறு வருஷமோ அபிஷேகிச்சாரு. உலகமே பயந்துச்சு, கர்த்தர் விலகிட்டாரு. இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன நாடு கூட அடிக்குது. அமெரிக்கா நினைச்சுக்கிச்சு நம்ம கிட்ட பணம் இருக்கு, கப்பல் இருக்கு, பிளைட் இருக்கு, சேட்டிலைட் இருக்கு. இப்போ சொல்றேன், அத்தனையும் இருந்து கர்த்தர் இல்லாவிட்டால் நீங்கள் கைவிடப்படுவீர்கள். உங்ககிட்ட ஒருவேளை ஒண்ணுமே இல்லைனாலும் கர்த்தர் ஒருத்தர் உங்களோடு கூட இருந்தார். யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவோட கம்பேர் பண்ணா இஸ்ரேல் ஒண்ணுமே கிடையாது. சின்ன நாடு, குட்டி நாடு, அவ்வளவு ராணுவம் கிடையாது, பணபலம் கிடையாது. ஆனா அந்த ஒரு சின்ன நாட்டை இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற யாருமே எதுவுமே செய்ய முடியல. காரணம், இஸ்ரேல் வல்லமை கிடையாது, இஸ்ரேலின் சேனைகளின் கர்த்தர் பெரியவர். அந்த தேவன் தான் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிறார். அதுதான் இங்க நடக்குது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய எல்லாம் போச்சு, கீழே விழுந்துருச்சு. அதுக்கு மாற்றாக யார் எழும்புகிறான்னு கேட்டீங்கன்னா யூரோ எழும்பி வருகிறது. இப்போ வல்லமை, அத்தாரிட்டி, இந்த வல்லமை யூரோப்புக்கு போகணும். இதை சொல்லும் பொழுது ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா யூரோப்புக்கு இராணுவமே கிடையாது. யூரோப்புக்கு என்ன கிடையாது? அப்புறம் எப்படி அத்தாரிட்டி வரும்? அவங்க எப்படி உலகத்தை ஜெயிப்பாங்க? இன்னொரு வசனம் வாசிங்க, வெளிப்படுத்தல் பதிமூணு அஞ்சு வாசிங்க.
பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்த யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண. அப்பனா யூரோப்பியன் யூனியன் நாற்பத்தி ரெண்டு மாசம் யுத்தம் பண்ணணும். ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் யுத்தம் நாற்பத்தி ரெண்டு மாசம் மூணரை வருஷம் பண்ணணும். அப்படின்னா ராணுவம் வேணும்ல. அப்ப அவங்க சொன்னாங்க, ஐரோப்பியன் யூனியன் ராணுவமே இல்லையே, எப்படி அவங்க யுத்தம் பண்ணுவாங்க, நீங்க எப்படி அமெரிக்காவுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆவியானவர் உணர்த்தினது, அவங்களுக்கு கண்டிப்பா என்ன வரும், ஒரு ராணுவம் வரும். அவங்ககிட்ட சொன்னேன், இப்ப வேணா இல்லாம இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு ராணுவம் வரும் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு ராணுவம் வந்துருச்சு. இங்க இருக்கு பாருங்க, ஐரோப்பியன் யூனியன் ஒரு ராணுவத்தை உருவாக்கி விட்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய ராணுவத்தை உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஐரோப்பாக்குள்ளேயே மிகப்பெரிய ராணுவ நாடுகள்லாம் இருக்கு. பிரான்ஸு, இப்போ ஜெர்மனி, இவங்கெல்லாம் பெரிய ராணுவம் வச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய ராணுவத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம், it's own army அப்படின்னு இருக்குது. இது பத்திரிகையில் வந்தது. கர்த்தர் சொன்னபடி நல்லா கவனிங்க, கடைசி சாம்ராஜ்யம் எழும்பிருச்சு. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிடுச்சு. நம் கண்களுக்கு முன்பாக கடைசியாய் எழும்ப வேண்டிய கடைசி சாம்ராஜ்யம் வல்லமை அதிகாரம் ரெண்டுத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற வல்லமை அதிகாரம் அமெரிக்காவது கீழே விழ தொடங்கிருச்சு, ரெண்டும் கீழே விழுந்துருச்சு. இப்போ அதுக்கு மாற்று உருவாகுது. அந்த இடத்துல தான் நீங்கள் நானும் இருக்கிறோம். ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகுது. அந்த ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகி அதுக்கு ஒரு சூப்பர் தலைவர் ஒருத்தர் வருவார். அவர் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணினார். அல்லேலூயா. அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ரெடி ஆயிருச்சுன்னா இனி அந்த சூப்பர் தலைவர் பிறக்க போறாருன்னு அர்த்தம் இல்லை. இப்பவே அவர் எங்க இருக்கணும்? ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறந்தார். ஒரு நாள் எருசலேமுக்குள்ளே கழுது மேல ராஜாவாக வந்தார். ஆனால் அதற்கு முன்பதாக முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிறார். அங்கே தான் வளர்ந்தார், அங்கே தான் அபிஷேகம் பெற்றார், எல்லாம் அங்கே தான் நடந்துச்சு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்களேன். அதே மாதிரி தான் இப்பவும் அந்தி கிறிஸ்துவானவன் என்கிறதான அந்த கடைசி ராஜா இதே பூமியில் ஐரோப்பாவில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பான். அந்த ஆவி அவன் மேல வந்து இறங்குச்சுன்னா அவன் அந்தி கிறிஸ்துவா வெளியே தெரிவான். இயேசு மேல ஆவியானவர் வந்து இறங்கின உடனே உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு யோவான் ஸ்நானன் கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு என்ன சொல்லி இருந்தாங்கன்னா, எவர் மேல் ஆவியானவர் புறா வடிவில் இறங்குறாரோ அவரே ஆவியினாலும் அக்னியினாலும் அபிஷேகம் பண்ணுகிறவர். அதுதான் அடையாளம். அதே மாதிரி இந்த அந்தி கிறிஸ்து மேல ஒரு ஆவி வந்து இறங்கணும். அது இறங்குறது உலகத்துக்கு அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளிப்படுவான். இப்பவே நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் அவங்க கவர்மெண்ட் ரெடியாக்கி விட்டது, ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவனை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி அது மேலே உட்கார வைப்பாங்க. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் இன்னைக்கு முதல் நாள் கூட்டத்தை ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன்.
இதெல்லாம் நடக்கும்போது ஒரு அடையாளத்தை கர்த்தர் சொன்னார். இதெல்லாமே அடையாளம் தான். இதெல்லாம் கொஞ்சம் தியானிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெளியரங்கமான ஒரு அடையாளம் இருக்குது. அதை மாத்திரம் காட்டிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் பதினேழு மூணை வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதினேழு மூணு.
ஆவிக்குள் என்னை வனாந்திரத்துக்கு கொண்டு போனான். அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன்.
யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த யூரோப்பியன் யூனியனையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தரிசனமாக பார்க்கிறார். பார்க்கும்பொழுது அவருக்கு ஒரு அடையாளம் காட்டப்படுகிறது. ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் அப்படின்னு சொல்றார். நாலாவது வசனத்தில் அந்த ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. அஞ்சு ஆறு வசனங்களில் அந்த ஸ்திரீயை குறித்து அவர் ஆச்சரியப்படுகிறார். காரணம், பரிசுத்தவான்கள் ரத்தத்தில் அவள் வெறி கொண்டிருந்தாள், இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியில் அவர் வெறி கொண்டிருந்தாள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, அந்த பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டும் அந்த ஸ்திரீயை குறித்து தான் இருக்கு. அந்த ஸ்திரீ யாரு, எப்படி இருப்பா, என்ன பண்ணுவா, எல்லாம் இருக்கு. இப்போ ஐரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான யூரோப்பியன் யூனியனுக்கான சின்னம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இப்போ ஐரோப்பியன் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல வந்தது, அதாவது ரிஜிஸ்டர் பண்றது. இப்போ அவங்க உலக வல்லரசா மாறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ அவங்களுடைய சின்னம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுதான் அவங்களுடைய சின்னம். எங்க எடுத்தாலும் அவங்க சின்னம் இதுவாகத்தான் இருக்கும். எந்த இடத்துக்கு போய் நீங்க எடுத்தீங்கனாலும், இருபத்தெட்டு நாட்டுகளுக்கு நீங்க போனீங்கனாலும், அவங்களுடைய மந்த்லி மேகசினாக இருக்கட்டும், அவங்க காயின் யூரோ காயினாக இருக்கட்டும், அவங்க காலிங் கார்டாக இருக்கட்டும், ஸ்டாம்பாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் வாசல்ல இருக்கிற சிலை, நம்ம பார்லிமெண்ட் வாசல்ல நம்ம தலைவர்கள் சிலை வச்சிருக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு தலைவர்கள் சிலை வச்சிருப்போம். அவங்க பார்லிமெண்ட் வாசல்ல இப்படி தான் சிலை வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஸ்திரீ அதுல பதினேழுல இருக்கும், அந்த ஸ்திரீ கோபமா இருக்கிறான்னு இருக்கும், வெறி கொண்டிருந்தால். இந்த சிலையை பாருங்க, சாந்தமாவே இருக்காது. எந்த சிலையா இருந்தாலும் அது முட்டி பறந்துட்டு ஒரு மாதிரி கோபமா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். எந்த இதுக்கு நீங்க போனீங்கனாலும் அப்படிதான் இருக்கும். நான் ஒரு யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்டுக்கு நேராக போய் ஸ்ட்ராஸ்பர்கில் அவங்களுடைய பார்லிமெண்ட் வாசல்ல இருந்த சிலையை நான் பார்த்துருக்கேன். இது நான் பார்த்து அந்த இடத்துல இருந்த சிலை பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளை விட ஒரு பத்து இருபது அடி உயரமாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும். இப்படி ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல வச்சா பரவாயில்ல, இது இன்னொரு நாட்டில் இருக்கிற பார்லிமெண்ட், அங்கே போனீங்கனாலும் இப்படியே தான் இருக்கும், ஆக்ரோஷமா ஒரு மாதிரி வெறி கொண்டிருந்தல். ஏழு பதினேழாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு வசனம். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக நூறு சதவீதம் நம் கண்களுக்கு முன்பாக ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பாருங்க. வெளிப்படுத்தல் பதினேழு மூணு நாலு அஞ்சுக்கு உலகம் போயிடுச்சு. கடைசி பார்லிமெண்ட் கட்டப்பட்டாக்கி விட்டது. ஆண்டவர் சொன்ன கடைசி கால சாம்ராஜ்யம் ஸ்ரீ மிருகத் மேல் ஏறி உட்காந்தாச்சு. இந்த ஸ்ரீ மிருகம் காம்பினேஷன் எங்க தொடங்கணும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதேன் தோட்டத்தில் தொடங்கினது, அங்க வந்து இங்கே தான் முடியும். பதினேழு பதினெட்டு ரெண்டு அதிகாரத்தில் தான் முடியும். அதற்கு பிறகு ஸ்திரீ காம்பினேஷனே இருக்காது. இருக்கு இயேசு கிறிஸ்துவோடைய அரசாட்சி வந்துடும். அதுக்கப்புறம் பத்தொன்பதுல இருந்து கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக இன்னைக்கு வெளிப்படுத்தல் பதிமூணுல இருந்து அஞ்சு வசனம் நிறைவேறி விட்டது. அஞ்சாவது வசனத்துல சொல்லுவாரு, மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதி இருந்தது அப்படின்னு இருக்கு.
நேசித்தாங்களும் பூமி அவள் நெற்றியில் எழுதியிருந்தது.
இப்போ யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட் பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பாபேல் கோபுர வடிவில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. எப்படி பாபேல் கோபுரம் இருக்குதோ அதே மாதிரி அங்க கீழே போய் பார்த்தீங்கனாலே அந்த கோபுரத்தினோட வடிவில் தான் இருக்கும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டே அன்பினிஷ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. எப்படி கட்டப்படாமல் கட்டடம் பாதியில் நிறுத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி இவங்க கட்டடமும் இப்படி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு கட்டப்படாமல் இருக்கும், ரவுண்டாக இருக்கும், இதே மாதிரி படிப்படியாக இருக்கும். இதெல்லாம் ஸ்ட்ராஸ்பர்கில் இருக்கிறது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்தி கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய பிசாசின் சாம்ராஜ்யத்தை உலகத்தில் கொண்டு வரக்கூடிய ஏழு ஆண்டு கால உபத்திரவ காலத்தை கொண்டு வரக்கூடிய அரசாட்சி கவர்மெண்ட்டுக்கான எல்லாம் இப்பொழுது தயாராக இருக்கிறது. தன்னுடைய ஆர்மியை அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. வல்லமை அது கையில் போக போறதுக்கான கடைசி நிமிஷம் இது. இப்போ முந்தினா சாம்ராஜ்யம் விழுந்துருச்சு, ஸ்திரீ ஏறி மிருகத்து மேல உட்காந்தாச்சு. ஏற்கனவே பாபேல் கோபுரம் கட்டப்படுகிற காலம் வந்துருச்சு. நீங்க வாசிச்சீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கும். ஆண்டவர் கேட்பார் ரெண்டு ஸ்திரீகளை பார்த்து, எங்க போறீங்க? சினையார் தேசத்தில் உள்ள பாபேல் கோபுரத்தை, சினையார் தேசத்தில் உள்ள பாபேல் நாங்கள் கட்ட போறோம் அப்படிம்பாங்க. இப்போ கட்டுவதற்கான காலம் வந்துருச்சு நம் கண்களுக்கு முன்பாக.